ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ஒரு மசாலா சம்பா கோதுமை உப்புமா, மசாலா உப்புமா. இது ஒரு ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். கரம் மசாலா தூள், பட்டை லவங்கம் எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு டூ மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு கோதுமை சம்பா கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சம்பா கோதுமை ரவை பாருங்கள் எவ்வளோ நைஸாக சூப்பராக இருக்குது. இந்த சம்பா கோ கோதுமை ரவையில் நம்ம இப்போ ஒரு மசாலா உப்புமா பண்ண போகிறோம். இது வந்து நான் வந்து கட் பண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் போட்டுடலாம். இதில் இப்போ நம்ம வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இதில் செய்ய போகிறோம். இதில் எவ்வளோ நைஸாக சூப்பராக இருக்குது சம்பா கோதுமை ரவை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இந்த இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து இந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு நல்லா சூப்பராக சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரில் இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இதில் தான் அதில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவு இருக்குது. இதை வந்து ஒரு ரெண்டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரவைக்கு ஒரு four hundred M L one is to two அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்சு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு ரெண்டு சவுண்டு வேக வச்சு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ண போகிறோம். வெஜிடபிள்ஸ் போட்டு பண் வெஜிடபிள்ஸ் இல்லாமையே பண்ணலாம். ஆனால் போடும்போது நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல ரெசிபி சாப்பிட்ட மாதிரி நல்லாயிருக்கும், டிஃபன் சாப்பிட்ட மாதிரி. அதனால் கொஞ்சமாக ஸ்பைசிக்காக பாருங்கள், ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி பட்டை, லவங்கப்பட்டை, கிராம்பு இது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் கரம் மசாலா தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் தான், கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன். இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இது கேரட் கொஞ்சம் கேப்சிகம் கொஞ்சம், கொஞ்சம் பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்து பண்ண போகிறோம். இப்போ வந்து இது நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் இதுக்குள்ளே ரெண்டு சவுண்டு வந்துடட்டும். குக்கரில் வச்சுருக்கிற அந்த கோதுமை, அந்த சம்பா கோதுமை ரவை வந்து ரெண்டு சவுண்டு வந்தாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். Welcome to Banumathi Guru kitchen. வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த கோதுமை ரவை, சம்பா கோதுமை ரவை வச்சு உப்புமா, அது வந்து ரவை ஆல்ரெடி வேக வச்சு வச்சாச்சு. பாருங்கள், ஒன் is to two போட்டு இந்த மாதிரி மலர் நல்லா மலர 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 இது மாதிரி வேக வச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒன் is to one, ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு வேக வச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம கடாயில் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிறதுனால. இப்போ ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் ஆயில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஜீரகம் பொடிச்சு ஜீரகம் போட்டுக்கலாம். இதில் என்னென்னா இந்த ஸ்பைசி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நம்ம இந்த கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் கரம் மசாலா தூள், ரெண்டு பட்டை லவங்கம், இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக இல்லாமல் மினிமமாக கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயில் இதில் எல்லாம் நல்லா பொரியட்டும். இது அப்படியே பொரிய பொரிச்சிட்டே இருக்கட்டும். இதுக்குள்ளே ரெண்டே ரெண்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் தான் அதில் போடுறோம். அதனால் நம்ம வந்து இதை ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி இதில் சேர்த்துக்கலாம். காரம் பத்தாதுன்னு தோன்றவங்க சேர்த்துக்கலாம். அது எனக்கு வந்து பத்தாதுன்னு தோணுச்சு, அதனால சேர்த்துருக்கேன். காரம் ரொம்ப கம்மியாக போதும்னு நினைக்கிறவங்க அந்த மிளகாத்தூள் மட்டுமே போதும். கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துருக்கோம், ஜீரகம் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் ப கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரே ஒரு டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி ஒரே நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வெஜிடபிள் எல்லாம் சேர்த்துடலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகணும், அது கூடயே சேர்ந்து தக்காளியை வேகும். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. இப்போது பச்சை பட்டாணி கொஞ்சம் சேர்த்துடலாம்.
பச்சை பட்டாணி, கொஞ்சம் கேரட், கொஞ்சம் குடம் மிளகாய், கேப்சிகமும் கொஞ்சம் கேரட்டும். கேரட் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம், கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்குவோம். கேரட் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும், எண்ணெயில் வதங்கிறதுனால வதங்கிடும். இப்போ நம்ம இது கேப்சிகமும் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதெல்லாம் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், இது கரம் மசாலா தூள் ஆஃப் டீஸ்பூன், ரொம்ப கிடையாது, ஒரு ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஆஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள். இவ்வளோ வெஜிடபிள்ஸ் சேர்த்ததுக்கு கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் இதில் சேர்த்தாச்சு. ஞாபகம் இருக்கும்போதே நம்ம சேர்த்துடணும். இப்போது எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். நம்ம இதில் தண்ணி விட போகிறோம். இப்போது ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி விட்டுருக்கோம். இது வந்து ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற சம்பா கோதுமை ரவையை இதில் சேர்க்க போகிறோம். இப்போது நல்லா தண்ணி கொதிச்சாச்சு. இப்போ ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற இந்த குக்கரில் வேக வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ஏன்னா அப்போ தான் இது வந்து ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும் வெந்தது. இப்போ ரெண்டு டைம் நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது ஃபஸ்ட்டு வேக வச்சு வச்சாச்சு. இப்போது இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வந்து தட்டு போட்டு இதை இப்போ மூடி வைக்க போகிறோம்.
இப்போ நல்லா கிளறிடலாம், எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறிட்டு எப்போவுமே தண்ணி ஆட் பண்ணி அதில் ரவையை போட்டு கிளறி மூடி வைப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிற மெத்தட் இது. இப்போ ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ஒரு மசாலா சம்பா கோதுமை உப்புமா, மசாலா உப்புமா. இது ஒரு ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். கரம் மசாலா தூள், பட்டை லவங்கம் எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு டூ மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு கோதுமை சம்பா கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு சம்பா கோதுமை மசாலா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போட இதுக்கு முன்னாடி ஒரு ஐநூற்றி இருபது வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே நல்ல ஐட்டம்ஸ் போட்டிருக்கேன். பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபிகள் தான் நான் வந்து இதில் சேர்த்துருக்கு போட்டிருக்கேன் நிறையவே. பாருங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு உப்புமா செஞ்சு கொடுத்தா டிஃபன் பாக்ஸ்க்கும் போட்டு கொடுக்கலாம். இது வந்து நம்ம டிஃபனுக்கு சாப்பிடலாம், லஞ்சுக்கு இது லஞ்சுக்கு பாக்ஸுக்கு எடுத்து போகலாம், நைட்டில் டின்னர் கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சம்பா கோதுமை ரவை வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. டயபெட்டிக் இருக்கிறவங்க கூட வந்து இதை சேர்க்கலாம். பார்த்தீங்களா? கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு உப்புமா பார்த்தீங்களா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு வெஜிடபிள்ஸும் சேர்த்து சம்பா கோதுமை வந்து உடம்புக்கு, இந்த சம்பா கோதுமை ரவையில் தான் வந்து அல்வாலாம் பண்ணுவாங்க. அதை ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து அல்வா பண்ணுவாங்க. அவ்வளோ டேஸ்டியான, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா? நம்ம திருநெல்வேலிக்கு போனாலே அந்த அல்வாவை சாப்பிடுவோமே, அந்த பால் அந்த பால் வரக்கூடிய அந்த சம்பா கோதுமை கோதுமை ரவையில் தான் இது வந்து நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து எல்லா உடம்பு இருக்கிறவங்களுக்கும், ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் கூட இது வந்து சேர்த்துக்கும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. Thanks for வாட்சிங்.